Welcome to Star Bell's Time. நான் உங்க மிஸ் விண்மணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கேன் தெரியுங்களா உங்களுக்கு? இதுவும் தமிழ் ரிலேட்டடான ஒரு டிப்ஸ் தான், பேரண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ்க்கும். இன்னைக்கு நம்மளுடைய பாடம் என்னது? கூமூச்சு வரிசை. இன்னைக்கு நம்மளுடைய பாடம் என்னது? கூமூச்சு வரிசை. குழந்தைங்களா ரெடியா இருக்கீங்களா? கத்துக்கலாமா? இப்போ இதை கத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 விஷயம் மிஸ் உங்களுக்கு சொல்லி தர போறேன். என்ன சொல்லி தர போறேன்? நிறைய பெயர்கள் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? உங்க வீட்டுல இப்போ உயிர் எழுத்து படிச்சிருப்பீங்க. உயிர் எழுத்துனா என்னது? அ, ஆ, இ. மெய் எழுத்துனா எது? இக்கு, இங்கு, இச்சு. படிச்சிருக்கீங்களா? இக்கு, இக்குல இருந்து புள்ளி எடுத்துட்டீங்கன்னா என்ன வரும்? க இல்லையா? அப்ப க, ங, ச அந்த வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள்னு படிச்சிருப்பீங்க. அடுத்து குறில் நெடில்னு அடுத்த சாப்டர் நீங்க போவீங்க. இப்போ க, ங, சன்னு படிச்சதுல கா, ங அப்படின்னு படிச்சீங்க. அப்போ அந்த கா எழுதும் போது உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க? பக்கத்துல ஒரு துணைக்கால் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா? Very good. So காவை வந்து நெடிலா மாத்தும் போது கா அப்படின்னு போடுறோம். ஸோ இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா. சூப்பர். ரெண்டும் ரொம்ப ஈஸி. ஏன்னா அப்படியே அந்த எழுத்தை எழுதி பக்கத்துல ஒரு துணைக்கால் போட்டுருவீங்க. ஸோ மிஸ்ஸுக்கு ஒரு கொஷின், ஒரு டவுட் என்னன்னா, காக்கு பக்கத்துல துணைக்கால் போட்டீங்கன்னா காவாயிடுது. அதே காவை எப்படி கீயா மாத்துறீங்க? அந்த கீக்கு மேல ஒரு கோடு போட்டு வளைச்சு கீழே விடுறீங்களே, அதுக்கு பேர் என்ன? ஐயோ, இதை சொல்லி கொடுத்தாங்களா? எனக்கு தெரியும், ஏன்னா எங்களுக்கே இதெல்லாம் சொல்லி கொடுக்கல. பேரண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ நம்ம ஆசிரியர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிய சில விஷயங்களால தான் நம்ம பசங்க இப்ப கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த பெயர்கள் கேட்க நம்மளுக்கு புதுசா வித்தியாசமா இருக்கலாம். ஏன்னா அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை, அதனால அது நம்மளுக்கு புதுசா தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நான் வந்து கூமூச்சு வரிசையில இருக்கிற அந்த வார்த்தைகளை சொல்லி கொடுக்குறேன். ரிமைனிங் மற்ற எல்லா எழுத்துக்களுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவா ஆட் பண்றோம் பாத்தீங்களா, அதுக்கு என்னென்ன பேரு, அதை எந்தெந்த எழுத்துக்களை பயன்படுத்துறோங்கிறத தனித்தனி வீடியோவா போடுறேன், சரிங்களா? ஸோ அந்த ஒவ்வொரு இதுக்கும் பெயர்களை வந்து நான் இன்னொரு வீடியோவா போடுறேன். ஒரு லிங்கையும் இதில் ஷேர் பண்றேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை ஆகி உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் வந்து இந்த கூமூச்சுக்கும் ரிலேட்டடானதை மட்டும் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க பாருங்க. கூ மூ சு ஞூ டு நு து நு பு மு யு ரு லு உ ரு லு ரு நு.
மிஸ் நீங்க ஆர்டராகவே எழுதல மிஸ், மாத்தி மாத்தி எழுதிட்டீங்க மிஸ் அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. எஸ், நான் மாத்தி மாத்தி தான் எழுதியிருக்கேன். ஆனா அதுல ஒரு சிமிலாரிட்டி இருக்கு, கவனிச்சிங்களா? இங்க பாருங்க, இது எல்லாமே இப்படி இப்படி சுழிச்சு சுழிச்சு விட்டுருக்கேன் மிஸ், தெரியுதா? இங்க பாருங்க, மூக்கு கீழே எழுதிருக்கேன், சூ பூ யூ உ எல்லாத்துக்கும் கீழே தான் கோடு போட்டிருக்கேன். அடுத்து பாருங்க, நியூ நூ தூ நூ லூ ரு நு, இது எல்லாத்தையுமே மேல இருந்து கீழே வந்து மடக்கி மேல கோடு போட்டிருக்கேன். கவனிச்சிங்களா? சோ இதை இப்படிதான் நீங்க முதல்ல பிரிக்கணும் எழுதுறதுக்கு. ஏன்னா படிக்கும்போது நம்ம ஈஸியா படிச்சோம், கூ சூ ஞூ டூ நூ மிஸ் அப்படியே கட கட கடன்னு சொல்லிடுவாங்க. நம்ம கேட்டுக்கா இந்த காதுல விழுறது முடிச்சிருவீங்க. ஆனா அதை எழுத சொல்லும் போது அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அந்த பசங்க நல்ல கவனமா கவனிச்சுக்கோங்க. இந்த எழுத்துக்கள்ல இப்ப நீங்க சொல்லி கொடுக்கும் போதே பேரண்ட்ஸ் இதை எப்படி சொல்றது, இப்ப நீங்க ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அம்மா ரூ எப்படிமா போடணும் அப்படின்னு குழந்தை கேக்குறான்னா நீங்க என்ன செய்வீங்க? ரா போடுறா, ரா கீழே சுழிச்சு விடுறா, ரா கீழே சுழிச்சு விடுறான்னா எப்படி அந்த பிள்ளைக்கு தெரியும்? கவனிங்க. இப்போ நான் கேட்டேன் இல்லைங்களா, இப்போ உங்க குழந்தை ரா ரா வந்து ரூவா மாத்தணும். இப்ப ரா போடணும்னா அந்த குழந்தை இப்படி ரா போட்டான். இப்ப இத வந்து எப்படி ரூவா மாத்தி சொல்லி கொடுப்பீங்க? கீழே மடக்கி சுழிடா, கீழே சுழி அப்படின்னா அந்த பையன் இப்படி சுழிப்பானா இல்ல இப்படி சுழிப்பானா, எப்படி சுழிப்பான்? ஆனா இந்த மாதிரி இப்ப நீங்க எப்படி வேணா யோசிச்சு பார்க்கலாம். இப்ப வா போட்டா கீழே ஒரு கோடு போடுறா, கீழே ஒரு கோடு போடுறா அப்படின்னா இப்படி கூட போடலாம் அந்த குழந்தை, இல்லையா? ஆனா இந்த மூணு விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தாக்கா கண்டிப்பா அந்த குழந்தை தப்பு பண்ணாது. கவனிச்சு பாருங்களேன். கீழ் விலங்கு இப்படி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை தான் முதல்ல நம்ம சொல்லிக் கொடுக்கணும். கீழ் விலங்கு அப்படின்னா அந்த எழுத்தோட தொடர்பு படுத்தி ஒரு வளைவை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்து பாருங்க, இதுக்கு பேர் இறங்கு கீற்று. சோ ஒரு கோடு தான் கீற்று, அதை வந்து இறங்கு வரிசையில போடணும். பாருங்க, எழுத்தோட தொடர்பு படுத்தி இறங்கு கீற்று. அடுத்து மடக்கேறு கீற்று. இந்த மடக்கேறு கீற்று அப்படின்னாக்கா இப்ப இந்த ரா போடணும்னா அதையே அப்படியே கொண்டு வந்து மடக்கி மேல கீற்று ஏறி போகுது பாத்தீங்களா, மடங்கி வந்து ஏறி கீற்று வரையணும். சோ மடக்கேறு கீற்று. சோ இந்த மூணு சிம்பிள்ஸ பசங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா இப்ப இதை சொல்லி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப கவனிச்சு பாருங்க, ரா போட்டான், இதுக்கு மடக்கேறு கீற்று போடு. சோ அப்ப மடக்கி ஏறி ஒரு கீற்று போட்டான், புரியுதா? இப்ப பாருங்க, இப்ப நான் வந்து வாப்பா போடுறேன், இதுக்கு வந்து இறங்கு கீற்று போடு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா என்ன செய்வான்? அப்ப அதோட தொடர்பு படுத்தி போடணும். சோ இறங்கு கீற்று. சோ இப்படி நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தைக்கு ஈஸியா அதிகபட்சம் ஒரு 90% வந்து பசங்க மனசுல ஈஸியா நின்றுடும். மிச்சம் 10% பசங்களுக்கு நீங்க இதை மட்டும் தனியா பிராக்டிஸ் கொடுத்துட்டு தனித்தனியா பிரிச்சு கொடுக்கும்போது அந்த பிள்ளையால ஈஸியா எடுத்துக்க முடியும். ஸோ எழுத்து வடிவத்துக்கு ஏற்ற மாதிரிதான் நம்ம தமிழ் எழுத்துக்களோட அமைப்புகளும் அதோட சேர்க்கைகளும் இருக்கு.